kovai மாவட்டம் திருமலையாம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட சந்தைப்பேட்டையில் புறம்போக்கு நிலம் தொடர்பாக பதற்றம் நிலவியது. அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் ஊரை ஒட்டிய புறம்போக்கு நிலத்தை அப்பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் ஆக்கிரமித்து அந்த நிலத்தை பிற நபர்களுக்கு பணம் பெற்று விற்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனை எதிர்த்து அப்பகுதி மக்கள் இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. உடனே சம்பவ இடத்துக்கு வந்த வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். போராட்டக்காரர்களிடம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நிலப்பரப்பில் நடைபெறும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதியளித்தனர். இதையடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை முடித்து கலைந்தனர்.
முருகேசனுங்க. இங்கே வந்து நாங்கள் இந்த இருபது வருஷமாக இங்கே கேட்டுருக்குதுங்க. பட்டா ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்தாங்க முதல்ல அம்மா பேரில். அது ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி பட்டா கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அசலூர்காரருக்கு கொடுத்தவங்களாம் இடமே வந்து இங்கே வீடு கட்டலைங்க. இப்போ மறுபடியும் இருக்கிற இடத்துல உள்ளூர்காரருக்கு தான் கொடுக்கணும், எங்களுக்கு கொடுத்து போட்டு கொடுங்கனாலும் மறுபடியும் அசலூர்காரருக்கே கொடுக்குறாங்க. அதனால தான் நாங்கள் வெடியாலேருந்து நேற்றுக்கு வந்து ஜேசிபி ஓட்டி நேற்றுனாங்க. வெடியாலேருந்து நாங்கள் அதை எல்லாம் உட்காந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோங்க. நம்ம ஊர் பொதுமக்களுங்க. ஜே இவர் கவுன்சிலருங்க ரமேஷ் பாபு அவர் தான் விட்டு நடத்திக்கிறாருங்க. சுத்தம் பண்ணி நேற்றுக்கு ஒரு அஞ்சாறு பேருக்கு இடம் காட்டிக்கிறாருங்க, அளந்து கொடுத்துக்கிறாரு. கவுன்சிலர் அளந்து கொடுக்குறக்காருங்க, தாசில்தார் தான் வந்து கொடுக்கணும், ஆனால் இவர் கொடுத்துக்கிறாருங்க. அதைத்தான் கேட்கறதுக்கு நாங்கள் எல்லாம் கூட்டம் போட்டு இப்போ மணிகார் வந்து சொல்லிட்டு போய்க்கிறாருங்க. நாளைக்கு வந்து மனு கொடுங்க தாசில்தார்கிட்ட, நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர்றோம் அப்படின்னு. நைட்டு மனு எழுதி நாளைக்கு கொண்டு கொடுக்கலான்னு.
சிலம்பரசன், வழக்கறிஞர், திருமலையம்பாளையம் பேரூராட்சி. திருமலையம்பாளையம் kovai மாவட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சி, திருமலையம்பாளையம் வடக்கு வருவாய் கிராமம், காசை நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த இடத்துல வந்து சந்தைப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குங்க. இந்த பகுதியில் வந்து அரசு புறம்போக்கு கல்லாங்குத்து நிலம் வந்து ஒரு ஏக்கரா இருக்குது. இந்த ஒரு ஏக்கரால வந்து இங்கே குடியிருக்கிற வீடற்ற ஏழை மக்கள் வந்து எங்களுக்கு வந்து அரசினுடைய இலவச வீட்டுமனை பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டு காலமாக வந்து அரசுக்கு கோரிக்கை வைத்தும் போராடியும் வந்து வர வர்றாங்க. இந்த நிலைமையில வந்து இந்த திருமலையம்பாளையம் பேரூராட்சியினுடைய ஒன்பதாம் வார்டு திமுக கவுன்சிலர் ரமேஷ் பாபு என்பவர் வந்து அவர்களுடைய உறவினர்கள் அதே மாதிரி வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாரும் கூட்டிட்டு வந்து நேற்று இரவு வந்து ஜேசிபி எல்லாம் விட்டு நேற்று அவரெல்லாம் வந்து சர்வே பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செயல் அப்படிங்கிறது வந்து உண்மையே சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயல். ஒரு திமுக கவுன்சிலர் வந்து இங்க வந்து நிலத்தை அளந்து அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத வந்து ஏத்துக்க முடியாது. இதை வந்து இந்த பகுதியினுடைய மக்கள் வந்து நேற்று இன்னைக்கு வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபடுறது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து உடனடியாக வந்து காவல்துறையும் வருவாய்த்துறையும் வந்து இந்த ரமேஷ் பாபு இவருடைய சட்டப்பூர்வமான நடவடிக்கையை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க. உடனடியாக வந்து இங்க வருவாய்த்துறையை சேர்ந்தவர்களும் காவல்துறையினரை சேர்ந்தவர்களும் வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து இவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை நடத்திய அடுத்து சட்டப்பூர்வமான ரமேஷ் பாபுனுடைய இந்த நடவடிக்கை வந்து இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற மக்களுக்கு, வீடற்ற ஏழை மக்களுக்கு வந்து பட்டா வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மதுக்கரை வட்டாட்சியர் வந்து தெரிவிச்சிருக்காங்க.